கதையின் தலைப்பு 10 ரூபாய். என்னங்க, ரோஹித்தோட கல்யாண விஷயமா காசு எடுக்கணும்ல பேங்க்ல போய், நீங்க போய் எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன் சிவகாமி.
அப்பா நீங்க போக வேணாம்ப்பா, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ஸ்கூட்டி இருக்குல்ல, அதுல போய் எடுத்துட்டு வரேன். அப்பதான் சேஃப்டியா இருக்கும். அப்பா பெரிய பணப்பா, நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சது, நீ தவற விட்டுறாத, பத்திரமா எடுத்துட்டு வந்துரு. அதெல்லாம் நான் பத்திரமா எடுத்துட்டு வரேம்மா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆ சரிப்பா. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். அப்பா நான் போயிட்டு வரேன்.
சரிப்பா, நல்லபடியா போயிட்டு வா.
மேடம், என்னோட கல்யாண செலவுக்காக சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருந்த எல்லா அமௌண்ட்டையும் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஓகே சார், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். Thank you madam. ஒரு வழியா பணத்தெல்லாம் எடுத்தாச்சு, நல்லபடியா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்தரணும். எப்பா பக்கத்துல இருக்கிறவங்க எவ்வளவு ஸ்பீடா வந்துட்டு இருக்காங்க, ஒழுங்கா வண்டி ஓட்டிட்டு கூட போக முடியல, ஏன் தான் இவ்வளவு ஸ்பீடா வராங்களோ. ரோஹித் வங்கியில இருந்து காசு எடுத்துட்டு போற வழியில ஒரு சின்ன அடிபட்டதுனால அவனோட பெட்டியில இருந்து பணம் கட்டு ஒண்ணு கீழே விழுந்துருச்சு. 100 10 ரூபாய் தாள்களை கொண்ட அந்த கட்டுல இருந்து ஒரே ஒரு 10 ரூபாய் மட்டும் காத்துல பறந்து ஒரு இடத்துல போய் விழுந்துருச்சு.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. எஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. ஐ, இங்க ஒரு 10 ரூபாய் நோட்டு கிடைச்சிருக்கே. ஆஹா, இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தான். இன்னைக்கு நரிமுகத்துலதான் முழிச்சிருக்கேன் போல. இந்த 10 ரூபாய் என்னோட பசியை போக்குறதுக்காகவே இங்க வந்து கிடந்திருக்கு. ஓஹோய், காலையில இருந்தே ரொம்ப பசியா இருந்தது. சரி, இந்த 10 ரூபாவை கொண்டு போய் ஹோட்டல்ல ஏதாவது சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு பசியை ஆத்திப்போம். அதுக்கப்புறம் மத்த வேலைகளை பாத்துக்கலாம்.
அண்ணா, என்ன சாப்பிடுறீங்க? என்ன கொண்டு வரட்டும்?
தம்பி, 2 இட்லி கெட்டி சட்னி கொண்டு வாப்பா.
ஆ சரிண்ணே.
ஆஹா, இட்லி ரொம்ப சூடா இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி.
அண்ணே சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? வேற ஏதாவது கொண்டு வரட்டுமாண்ணே? தோசை பூரி எல்லாம் இருக்குண்ணே.
இல்லப்பா இல்லப்பா, இதுவே ரொம்ப திருப்தியா இருந்தது. என்னப்பா எவ்வளவு ரூபா சாப்பிட்டதுக்கு?
அண்ணே 9 ரூபாண்ணே.
ஆ சரி தம்பி. அப்பா கடவுளே, இன்னைக்கு நல்லபடியா சாப்பிட்டாச்சு. 1 ரூபாய் மிச்சம் இருந்தது, அதை உன்னோட உண்டியல்லே போட்டுடுறேன்ப்பா.
கீழே கிடக்கிறது ரூபா மாதிரி இருக்கு. ஆமா, ரூபா நோட்டு தான். எப்பப்பா யார் இந்த மாதிரி போட்டுட்டு போயிருக்கா? நம்ம எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிருவோம். யாரும் பார்க்கல, இதை எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். அடி ஜூட். ரொம்ப நேரம் எண்ணி பார்த்துட்டோம். 99 10 ரூபா நோட்டு மட்டும்தான் இருக்கு. பேங்க்ல இருந்து இதை எடுத்துட்டு வந்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ரூபாலாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. பேங்க்ல இந்த மாதிரி கம்மியாக கொடுக்க மாட்டாங்களே. கொடுத்தா 100 10 ரூபாய் தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு 10 ரூபாய் மட்டும் மிஸ் ஆகுதே. விடக்கூடாது விடக்கூடாது. அந்த ஒரு 10 ரூபாவையும் தேடி கண்டுபிடிச்சே ஆகணும்.
இப்படி அந்த 10 ரூபாவை தேடி ஒரு நாள் முழுக்க அலைஞ்சிட்டே இருந்தான்.
இங்க தானே நமக்கு ரூபா கிடைச்சது, எங்க காணமே? அப்பா, நடந்து நடந்து கால் கையெல்லாம் வலிச்சதுதான் மிச்சம். அந்த 10 ரூபாய் நோட்டை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. என்னதான் பண்றதுனே தெரியலையே. ம்ஹும், விடவே கூடாது, அதை கண்டுபிடிச்சே ஆகணும். அப்பா, எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டோமே, ஒரு இடத்துலயும் அந்த 10 ரூபா நம்ம கண்ணுல அகப்பட மாட்டேக்கே. ஐயோ, என் பணம் எல்லாம் பறக்குது பறக்குது.
ஏய், இங்க பாருங்க, பணம் எல்லாம் பறக்குது. வாங்க வாங்க, எடுப்போம் எல்லாரும்.
எடுப்போம் எடுப்போம். ஐயோ, இது என்னோட பணம், எடுக்காதீங்க எடுக்காதீங்க. ஐயோ, எல்லா பணத்தையும் எடுக்கிறாங்களே. போச்சு, என் பணம் மொத்தத்தையும் எடுத்துட்டாங்க.
மக்களை இங்க பாத்தீங்களா? கிடைச்சதை வச்சு சந்தோஷப்பட்டவன் 10 ரூபாய் வச்சு நல்லா சந்தோஷமா சாப்பிட்டுட்டு போனான். ஆனா கிடைக்காததுக்கு ஏங்கிட்டு இருக்கவனை பாத்தீங்களா? அதனால எல்லாரும் கிடைச்சதை வச்சு நல்லா வாழ பழகிக்கணும். மக்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட டீடைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே.